எல்லாருக்கும் வணக்கங்க. நான் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக விளம்பரத்துக்காக போடலை. அதாவது நான் ஏன் இந்த லைனுக்கு வந்தேன் அப்படிங்கிறது, ஃபஸ்ட்டு ஒரு டாக் வந்து சுடு தண்ணி ஊற்றி வேக வச்சு உயிருக்கு போராடி அதிலிருந்து தான் இவங்க மேலே வந்து ஒரு தனிப்பட்ட பாசம், இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தது. இதெல்லாம் பார்த்திங்களா, ஒரு சின்ன உயிர் எப்படி உயிருக்கு போராடுது பாருங்கள். ஒன்றும் இல்லை, வண்டிக்காரங்க வந்து ஏற்றிட்டாங்க மேலே, சீயாக வடியுது பாருங்க. என்ன பண்ண முடியும்? இத்தனோண்டு குட்டி என்ன பண்ண முடியும்? இங்கே பாருங்கள், இந்தா பாருங்கள், வண்டி ஏற்றி நசுக்கிட்டு போயிட்டாங்க பாருங்கள். சீ வந்து வடியுது, அந்த ஹோல்லேருந்து சீயாக ஊற்றிட்டு இருக்குது. தொட்டாவே கத்துது, அவ்வளவும் இந்த ஈரமாக இருக்கிறது எல்லாமே சீ. இந்த சின்ன குழந்தை, அதாவது ஒரு மாதம் கூட ஆகியிருக்காது, கண்டிப்பாக ஒரு மாதம் கூட ஆகலைங்க. பாருங்கள் எவ்வளோ அவஸ்தைப்படுது. இதை வந்து ஜனங்க வந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு நம்ம வீடியோ போட்டால் நாய்ங்க வந்து கடிக்குதுங்க. அப்போல்லாம் எவன்டா கேட்டீங்க, அப்போல்லாம் எவன்டா பார்த்தீங்க, எவடி வந்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் போடுறாங்க. நம்ம வந்து மனுஷருங்க, ஆறறிவு எல்லாம் தெரியும், எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறது நல்லா நமக்கு தெரியும். ஆனால் இவங்க ஐந்தறிவு, பூமியில் வந்து பிறந்துட்டாங்க. பிறக்காமல் இருக்கிறதுக்கு மனுஷருங்க தான் வந்து வழி பண்ணியிருக்கணும். ஆனால் பண்ணலை, பிறந்துட்டாங்க. அந்த பிறந்த உயிரை வந்து சித்திரவதைப்படுத்துகிறதோ அல்லது கொல்றதோ நமக்கு வந்து மனசாட்சிக்கு விரோதமானது, மனித நேயத்துக்கு விரோதமானது. நம்ம வந்து அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். சாப்பாடு போடணும், நல்லா கருத்தடை பண்ணி உற்பத்தி பெருகாமல் தடுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம பண்ணணுமே ஒழிய எல்லாம் கொன்னுட்டு போங்க, அடித்து சாகடிங்க அப்படின்றது எந்த விதத்துலையும் நியாயம் இல்லை. ஒரு சின்ன உயிர், மதியம் கூட நல்லா பால் குடிச்சிச்சு, இப்போ பாலும் குடிக்க முடியல பாருங்கள். இங்கே பாருங்கள், சீ எப்படி வடியுது பாருங்கள். இவங்களுக்கு சர்ஜரியும் பண்ண முடியாது. அதாவது நல்ல வயிற்று மேலே விட்டு கட்டாயிடுச்சு இந்த இடமே வந்து கீழே தொடைக்கு கீழே பார்த்திங்கன்னா பெரிய ஓட்டை, ஒரு 2 விரல் 3 விரல் நுழையிற அளவுக்கு ஓட்டை இருக்குதுங்க. இது என்ன பண்ண முடியும்? டாக்டர்ஸ்கிட்டையும் வந்து இங்கே ஒன்றும் அந்தளவுக்கு டாக்டர்ஸ் வந்து சொல்லிக்கிற மாதிரிலாம் இல்லைங்க. ப்ரைவேட் டாக்டர்ஸும் யாரும் அவைலபிளாக இல்லை. நான் வந்து முடிஞ்ச அளவு மருந்து பூசி இது பண்ணிவிட்டு வந்து பால் அப்பப்போ குடிக்க வச்சுக்கிட்டு இது வந்து ரோட்டில் தான் கிடந்ததுங்க. மெயின் ரோடு, பஸ்ஸு போகிற ரோடு. இன்னும் 5 இருக்குது அங்கே. ஏன் நான் எடுத்துகிட்டு வரல அப்படின்னா, கண்டிப்பாக எடுத்துகிட்டு வர முடியாது. ஏன்னா இங்கே 30 இருக்குது வீட்டில். அந்த 30மே வந்து 3 பிரிவாக பிரித்து வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்குங்க, வைக்கிறதுக்கு இடமே இல்லை. இதில் பார்வோ வந்து வர்றது, வேறு ஸ்கின் டிசீஸ் வர்றதுன்னு சொல்லிட்டு எல்லாம் பிரித்து பிரித்து வைக்க வேண்டியதாக இருக்குது. இட வசதி இல்லை. இன்னொன்று நம்மளால் பார்த்துக்க முடியாதுங்க, ரொம்ப கஷ்டம். நான் எப்பயும் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு. வேலைக்கு ஓடிக்கிட்டு இவங்கள மெயின்டைன் பண்ணிக்கிட்டு சாப்பாடு செஞ்சு போட்டுக்கிட்டு நம்ம வந்து இன்னொன்று என்னென்னா, கடைசியில் வேதனை வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இந்த மாதிரிலாம் வந்து பிள்ளைங்க கஷ்டப்படும் போது மனவேதனை அதிகமாகி என்னுடைய ஹெல்த்து வந்து 70% வந்து மோசமாயிடுச்சுங்க. அவ்வளோ ஒரு டிப்ரெஷனுக்கு போகிறதா இருக்குது. ஒவ்வொரு முறையும் இந்த குழந்தைங்க ஒவ்வொன்றும் இறக்கும் போதும் நான் வந்து செத்து செத்து பிழைக்கிறேன்றதை விட செத்துக்கிட்டே இருக்கேன்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு நிலமை மோசமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த ஜீவன் வந்து நேற்றெல்லாம் கூட கொஞ்சம் பிரிஸ்காக இருந்தாங்க. இன்றைக்கி வந்து நிலமை சரியில்லை. பாருங்கள் எப்படி சீ வலியுது. இதெல்லாமே சீ தான். தொடச்சி தொடச்சி விட்டுட்டு போகிறேன். மதியம்லாம் தொடச்சி விட்டேன். வழிஞ்சிட்டே இருக்குது அது பாட்டுக்கு. உள்ளுக்குள்ளே நல்ல இன்டீரியர் பார்ட்ஸ் எல்லாம் நல்லா இதாகிடுச்சுங்க. தொட்டாவே கத்துது பாவம். முடியல பாருங்கள், முடியாமல் இப்போ தான் கண்ணை மூடி இருக்கு. முடியாமல் இப்போ தான் கண்ணு மூடி இருக்குது. அது இன்னும் கொடுமையாக போங்க. இவங்களை வந்து நம்ம பாவம்னு நினைக்கிறது மற்றவங்களுக்கு வந்து கேவலமாக நினைக்கிறாங்க. நம்மளை பார்த்தா பைத்தியக்காரி, இவ்வளோ நாய் வச்சிட்ருக்கான்னு சொல்கிறாங்க. யார் என்னமோ சொல்லட்டும் போங்க. வெறுப்பாக இருக்குது எனக்கு.